Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக இந்த பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமான பல விஷயங்கள் வெளியில் வந்து கொண்டு இருக்கு. குறிப்பாக இந்த இஷாரா செவ்வந்தி அவர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னர் இந்த விடயம் பெரிய பேசுபொருளாக இருக்கின்றது. இஷாரா செவ்வந்தி தேடுதல் நடவடிக்கையை இருக்கின்ற பொழுதே நிறைய பாதாள உலக குழுக்களோடு தொடர்பில் இருக்கலாம் என்ற தகவல்கள் வெளியில் வந்திருந்த அதே நேரத்தில் அதற்கு பிறகான காலகட்டத்தில் கடந்த மாதங்களில் கெஹல் பத்திர பத்மே க கைது செய்யப்படுகின்றார். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக பல பாதாள உலக குழுக்கின்ற முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படுகின்றன. இருந்தாலும் இவர்களை இயக்குறது யார் என்ற கேள்வி ஒரு மிக பிரதானமான கேள்வியாக இருக்கின்றது. இதுல ஒரு சில அரசியல்வாதிகளுடைய பெயர்களும் அடிபடுறதான தகவல்கள் வெளியில வந்திருக்கின்றது. சம்பத் மனம்பேரி மஹிந்த ராஜபக்சோட தொடர்பட்டவர். அவர் முன்னைய காலகட்டங்களில் மஹிந்த ராஜபக்சோட அரசியல் இயக்கங்களுக்கு துணை போயிருந்தார் என்ற பல விஷயங்கள் வெளியில வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில இதுல அரசியல்வாதிகளும் இனி வருங்காலங்களில் கைது செய்யப்படலாம் என்ற விஷயம் ஒரு பக்கத்தில் இருக்க, அண்மையில் ஆனந்த விஜயபால அவர்கள் இது சம்பந்தமான ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். பாதாள உலக குழுவினர் வந்து இலங்கையில அரசியலுக்கு உள்ளே நுழைஞ்சிட்டார்கள். இந்த குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீர்வோம் என்றதுல நாங்கள் எப்பயுமே உறுதியாகத்தான் இருக்கிறோம். இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு நீதிமன்றத்தின் ஊடாக சரியான தண்டனை வழங்கப்படும். இவர்களுடன் தொடர்புடைய பொது நபர்கள், அரசியல்வாதிகள் யாருமே தப்பேலாது. இவர்கள் அனைவரையும் கைது செய்துதான் தீர்வோம். உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி தலைமறை தலைமறைவாக இருக்கின்ற சகல பாதாள உலக குழுவினரை நாங்கள் கைது செய்து சிறையில் அடைப்போம். இந்த பாதாள உலக குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டுறதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே விஷயம்தான் தொடர்ந்துமே பேசப்பட்டு வந்தது. அண்மையில கூட நலிந்த ஜெயஸ் அவர்கள் இதே போன்றது ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ரோமா அரசநாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த போதைப்பொருள் ஒழிப்பு தான் எங்களுக்கு பிரதானமானதாக இருக்கின்றது. உண்மையிலேயே போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் முப்படைகளையும் சரியான முறையில் பயன்படுத்துவோம் என்று அண்மையில கூட கடற்படை தளபதிகளோடு நடந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் சொல்லியிருந்தார். இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, இந்த போதைப்பொருள் மாஃபியாக்களோட அரசியல்வாதிகள் பலர் தொடர்பில் இருக்கின்றார்கள். இது வெறுமனே இந்த மாஃபியாக்களோ அல்லது பாதாள உலக குழுவினரோ என்று அரசியலுக்கு வெளியில இருக்கிற நபர்கள் மட்டுமே இதில் சம்பந்தப்படுகிறது. ஆகவே இதை மிகவும் நுணுக்கமாக நாங்கள் ஆராய வேண்டிய ஒரு தேவை ஒன்று எங்களுக்கு இருக்கின்றது. இதுல அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் அடிபடுறதால வெறுமனே எடுத்தோம் கவுத்தோம் என்கின்ற விடையில விடயத்துல வந்து இதை மேற்கொள்ள முடியாது. சரியான முறையில் இதை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு மட்டும் இல்லாமல் சில அரசியல்வாதிகளுடைய ஒத்துழைப்பும் இதுக்கு தேவைப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இதில் அரசியல்வாதிகள் சிலருடைய பெயர்கள் அடிபட்டு கொண்டிருக்கின்றது. அதை வெகு விரைவில் அம்பலப்படுத்துவோம். அது மட்டும் இல்லாமல் இதோடு தொடர்பட்டுள்ள அரசியல்வாதிகளையும் நாங்கள் சிறை பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றோம் என்று அண்மையில் அன்ரோமா அரசநாயக் அவர்கள் கூட கூறியிருந்தார். அப்ப ஓரளவுக்கு இந்த பாதாள உலக குழுக்கள் பற்றின பயம் மக்கள் மத்தியில் போயிருந்தாலும் கூட இதில் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்கின்ற தகவல்கள் தெரிய வந்ததிலிருந்து மக்களுக்கு கொஞ்சம் மீண்டும் அதிகரித்திருக்கின்றதான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெறுமனே அரசியல்வாதிகள் இதில் தொடர்பட்டிருக்கிற காரணத்தினால இது அரசியலாக்கப்பட்டால், குறிப்பாக இந்த பாதாள உலக குழுக்களுடைய கைது வந்து அரசியலாக்கப்பட்டால் அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்றுதான் இப்போ ஒரு பெரிய பேசுபொருள். ஆகவே இந்த ஆனந்த விஜயபால அவர்கள் கூறிய கருத்தாக இருக்கட்டும், அன்ரோமா அரசநாயக் அவர்கள் கூறிய கருத்தாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில் இந்த அரசியலில் அகவயமாக இல்லாமல் புறவயமான சில விஷயங்களை மேற்கொள்வார்கள் என்ற விஷயம் தெளிவாக இருக்கிறது. பார்க்கலாம் இதில் தொடர்ந்து என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பதனை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் இந்த செவ்வந்தி வழக்கில் அல்லது செவ்வந்தி கைதோட தொடர்பட்டிருக்கு. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வந்தி கைதுல வந்து தமிழர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். நேபாளம் வரையிலேயே அந்த தமிழர்கள் சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள், கிளிநொச்சியைச் சேர்ந்தவர்கள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விஷயம் வெளியில வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த வடக்கு கிழக்குல அதிகம் போதைப் பொருள் தலை தூக்கி இருக்கின்றது என்று அண்மை காலமாக பேசப்படுற விடயம். இது வெறுமனே சாதாரணமாக உள்நுழைந்த விடயம் இல்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் இந்த விஷயம் சரியாக இறுக்கமாக பேணப்பட்டது. குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் எந்த ஒரு மதுபான சாலைகளும் இல்லாத ஒரு நிலை தான் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலத்தில் இருந்தது. அதற்கு பிறகான காலகட்டத்தில் இப்போ மதுபான சாலைகளின் ஆலையாக கிளிநொச்சி மாறி இருக்கின்றது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலான போதைப்பொருள் கட்டமைப்பை உருவாக்கினதுல மிகப்பெரிய பங்கு வெறுமனே சிங்கள அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதுல தமிழ் அரசியல்வாதிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் அடிக்கடி வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. என்றால் இந்த பார் பெர்மிட் பார் லைசன்ஸ் வாங்கினதுல இருந்தே இதுல தமிழ் அரசியல்வாதிகளுடைய பங்களிப்பும் இருக்கின்றது வந்து ஒரு பக்கம் இருக்க, இப்ப இந்த இந்த போதைப்பொருள் மாஃபியா அல்லது இந்த கனேமுல்ல சஞ்சீவனோட கொலை, கனேமுல்ல சஞ்சீவனுடைய கொலையோட சம்பந்தப்பட்டிருப்பதாக இப்ப செவ்வந்தி அவர்கள் கைது செய்யப்பட்ட பின்னணியில தமிழர்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கு கூட்டிக்கொண்டு வரப்பட்ட தக்சி என்ற பெண் தமிழ் பேசும் பெண்ணாக இருந்தார் என்கிற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதுல குறிப்பாக இதற்கு பின்னணியில் என்ன காரணம் கூறப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வேரூன்று இருக்கின்ற இந்த இனமோதல்களை அதிகரித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த விஷயம் பயன்படுத்தப்பட்டிருக்குமோ அல்லது வேண்டுமென்றே இவர்கள் இதில் உள்வாங்கப்பட்டிருப்பார்களோ என்ற பல ஊகங்கள் எடுக்கப்பட்டிருந்தன. வடகிழக்கு பகுதிகளில் இந்த எந்த அளவுக்கு இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் உள்ள வந்தோ அந்த அளவுக்கு இந்த கொலைகார கலாச்சாரத்தையும் உள்ள கொண்டு வருவதற்கான ஒரு நகர்வுகளை மேற்கொள்றதுக்காண்டி தான் இந்த முயற்சிகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு தென்னிலங்கை அரசியல் பரப்பிலிருந்து மேற்கொள்ளப்படுகின்றதோ என்கிற கேள்விகள் எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில இந்த தக்சியினுடைய கைது சம்பந்தமாக தக்சி எப்படி இந்த இஷாரா செவ்வந்தி அல்லது கெகல் பத்திர பத்மே போன்றவருடைய குழுவுல இணைந்து கொண்டார் என்கின்ற தகவல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுல குறிப்பாக இந்த மொழி வந்து மிக பிரதானமான விடயமாக இதுல மாறி இருக்கின்றது. என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, தக்சிக்கு வந்து தமிழ் தமிழ் மொழி தெரிந்திருக்கிறது, ஆனால் சிங்கள மொழி தெரியாத ஒரே காரணத்துக்காக கெகல்பத்திர பத்மே குழுவினர் அவரை பயன்படுத்தி கொண்டதான தகவல்கள் வெளியில் வந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த இஷாரா செவ்வந்தி என்பதற்கு மிக பிரதானமான உதவிகளை செஞ்சு வந்தது கெகல்பத்திர பத்மி என்ற விஷயம் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இவர் நேபாளம் சென்றதா நேபாளம் செல்றதுக்கு கே கே பாயோட இவரை தொடர்படுத்தி விட்டதாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அங்கே அதிகளவு பணத்தை செலவழித்து இவர் அங்கே அனுப்புறதுக்கு உதவியாக இருந்ததும் யாருன்னு பார்த்தீங்கன்னா கெகல்பத்திர பத்மி. ஆக கெகல்பத்திர பத்மே தான் இந்த விடயங்களை செய்தார் என்ற அடிப்படையில் தக்சியையும் தொடர்படுத்தி விட்டது கெகல்பத்திர பத்மே என்ற விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக செவ்வந்தி அவர்கள் இந்த கெகல்பத்திர பத்மேக்கு எந்த ஒரு பணத்தையும் வாங்காமல் தான் தான் ஒரு ஒரு உறவின் அல்லது நட்புறவின் அடிப்படையில் தான் இந்த விஷயங்களை செய்தார் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஒருவேளை கெகல்பத்திர பத்மே அவர்கள் இவரோட காதலாக இருக்கலாம் என்ற பல விஷயங்கள் ஒரு சர்ச்சையாக கிளம்பியிருந்த இந்த சூழ்நிலையில கெகல்பத்திர பத்மேக்கு ஒரு உறவின் அடிப்படையில், ஒரு நட்புறவின் அடிப்படையில் தான் அவருக்கு இந்த வேலையை செஞ்சேன், இதற்கு நான் பணமே வாங்கலை என்று யார் சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா இஷாரா செவ்வந்தி அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த வகையில தக்சி அவர்களும் இந்த ஒரு அடிப்படையில் தான் இதில் ஈர்க்கப்பட்டிருக்கார். ஆனால் நட்புறவின் அடிப்படையில் ஈர்க்கப்படையில வெளிநாடு செல்வதாக கூறி வெளிநாடு செல்ல வைப்பதாக கூறி அவரை இதுக்குள்ள கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் வெளியில வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த தக்சியினுடைய இந்த விடயங்களை பார்த்தோமானால் இவருக்கு சிங்களம் தெரியாது என்கின்ற ஒரு காரணத்தினால இவரை கெகல்பத்திர பத்மையினுடைய குழுவினர் பயன்படுத்தி கொண்டதான தகவல்கள் வெளியில வந்திருக்கின்றது. குறிப்பாக இவரை நேபாளம் வரைக்கும் கூட்டிக் கொண்டு சென்றதே இந்த வெளிநாடு செல்ல போ செல்ல வைக்கின்றோம் என்ற ஆசையை காட்டி அவர் அங்கே கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த இசாரா செவ்வந்தியை போன்ற ஒரு ஜுவதியை தேடிய யாழ்ப்பாண சுரேஷ் கெகல்பத்திர பத்மே என்ற அறிவுறுத்தல் என்ற பேரில் தக்சி என்ற பெண்ணை சந்தித்ததாகவும் பிறகுதான் இந்த தக்ஷி தக்ஷியை இவரோட உள்ள சேர்த்ததான தகவல்களும் வெளியில வந்திருக்கிறது. இந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்ற இந்த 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 விஷயங்கள் சம்பந்தமான ஆக்களோட தொடர்படுத்தி பார்த்த பொழுது குறிப்பாக இஷாரா செவ்வந்தி பயன் பதுங்கியிருந்ததாக கூறப்படும் கிளிநொச்சி பகுதிக்கு அவர் அழைத்து சென்று இந்த விசாரணைகளை மேற்கொண்ட அந்த நேரத்தில் இந்த விஷயங்கள் தெரிய வந்துள்ளது. தக்ஷியை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஏமாற்றி சுரேஷ் அவரை நேபாளத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார் என்கிற தகவல்களும் வெளிவந்திருக்கின்றது. இப்ப இனி இந்த சுரேஷுக்கும் கெகல்பத்திர பத்மேக்கும் என்ன சம்பந்தம் என்கின்ற விடயங்களை நாங்கள் ஆராய்ஞ்சு அல்லது அடுத்த கட்ட விசாரணைகள் அந்த விஷயம் தெரிய வந்த பிறகுதான் இனி யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண சுரேஷ என்ன இவர்களுக்கு தெரிய வந்தது, உண்மையிலேயே இந்த கலாச்சாரம் எப்படி இங்கே நுழைந்தது என்கின்ற தகவல்கள் வெளியில் வரும். ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விசாரணைகளை என்னென்ன முன்னேற்றங்கள் வரப்போகின்றது அல்லது வந்திருக்கின்றது என்பதனை. இந்த ராஜபக்சக்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா எடுக்கப்படாதா என்கின்ற விடயம் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிற இந்த சூழ்நிலையில இப்ப ராஜபக்சக்களுடைய வீடு சம்பந்தமான ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த உரிமையாளர்கள் இல்லாத கதிர்காமத்தில் உள்ள பெரிய வீட்டை நீர்ப்பாசனத்துறை கையகப்படுத்தி இருக்கின்றது.
இதனையடுத்து பிரதி அமைச்சர் அரவிந்த செனரத் நீர்ப்பாசனத்துறையுடன் இணைந்து சோதனை செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கதிர்காமத்தில் உள்ள இந்த வீடு ஜி ராஜபக்ச என்ற நபருக்கு சொந்தமானது என்று கூறப்பட்டது. எனினும் வீட்டின் உரிமை குறித்து யாரும் முன்பா முன்வராதால், இது தங்கட வீடு என்று யாருமே வந்து சொல்லாதால நீர்ப்பாசனத்துறை வீட்டை கையகப்படுத்தி இருக்கின்றது. வீட்டை சோதனையிட்ட பிரதி அமைச்சர் அரவிந்த் செனரத் யாருடைய அந்தஸ்தையும் தராதரத்தையும் கருத்தில் கொள்ளாமல் அரசாங்கம் சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்ற விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். குறித்த வீடு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு சொந்தமானது என்று கூறப்பட்ட நிலையில அவர் அதனை நிராகரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உண்மையிலேயே சம்பந்தமான வழக்குகளும் அண்மையில நடந்தது. குறிப்பாக இதுல ஜி ராஜபக்ச என்ற பெயர் தான் போட்டிருக்கிறது. உண்மையிலேயே என்னுடைய கையெழுத்தும் இதுல தெளிவாக இல்லை. அதாவது தன்னுடைய கையெழுத்து போன்ற ஒரு வடிவமும் இதுல தெளிவாக இல்லை. இதை வைத்தோண்டு என்ன இதை என்னென்ன வீடுன்னு சொல்ல முடியும்? உண்மையிலேயே அப்படியான ஒரு வீடு இல்லை என்கிற விஷயம் பேசப்பட்டது. இதே மாதிரி தான் ஜோசித ராஜபக்ச அவருடைய பாட்டியாருடைய பேர்ல இன்னொரு இடம் ஒன்று இருந்தது என்ற விடயமும் பேசப்பட்டது. இப்படி தொடர்ந்துமே இந்த ராஜபக்சக்கள் மேல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் கூட அதை ஏதோ ஒரு வகையில் அவர்கள் நிராகரித்துக் கொண்டிருந்தார். இப்ப இது அரசாங்கம் கையகப்படுத்திக்கின்றது இந்த வீட்டை. இனி இந்த வீடு தொடர்பான உரிமைகள் யாருமே முன்வரையில் என்றா உண்மையிலேயே இது கோட்டபாய ராஜபக்ச வீடு தானா என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே இதற்கு திருப்பி அடுத்த கட்டமாக இவர்கள் என்னத்தை சொல்ல போன்றால், இப்படி ஒவ்வொரு ராஜபக்சர்களுடைய சொத்து என்று கூறப்படுற விஷயங்களும் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்படுமாக இருந்தால் ஒரு வகையில இலங்கையில் ஒடுக்குற அவர்களுடைய மிகப்பெரிய சொத்துக்கள் அரசாங்கத்துக்கு வரலாம். அவர்கள் சொத்தாக இருந்தால் அரசாங்கத்துக்கு வரலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இன்னொரு சிக்கல் ஒன்றது, இது யாருடைய சொத்துன்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இந்த இலங்கையில் இருக்கிறவர்கள் சொத்தை கையகப்படுத்துகிறார். ஆனால் ஏற்கனவே உகண்டாவில் இருக்கிற சொத்தை இங்கே கொண்டு வருவோம், சுவிஸில் இருக்கிற சுவிஸ் வங்கியில் இருக்கிறவர்களுடைய டொலர்களை இங்கே கொண்டு வருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். இங்க நாமல் ராஜபக்ச இடம் இந்த பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது கூட சபா நேரடியாக சவால் விட்டிருந்தார்கள். ஆனால் அது தொடர்பான இந்த விடயங்களும் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அது மாதிரி அர்ச்சுனா மகேந்திர அவர்களை இங்கே கொண்டு வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தொடர்பான வழக்குகள் தொடர்ந்து விசாரிக்கப்படும் என்ற விஷயமும் பேசப்பட்டிருந்தது. ஆனால் அது தொடர்பான விடயமும் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. அசாத் மௌலானாவை இங்கே கொண்டு வருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அசாத் மௌலானாவையும் இங்கே கொண்டு வரவில்லை. ஆக உள்நாட்டு பொறிமுறையில் இருக்கிற சில விஷயங்களை நடைமுறைப்படுத்துகிறாரே தவிர சர்வதேச அளவில் மிகப்பெரிய குற்றங்களோட சம்பந்தப்பட்ட சிலரை உள்ளுக்கு கொண்டு வரல. ஆனால் இந்த இஷாரா செவ்வந்தி அவர்களை இங்கே கொண்டு வந்தது வந்து கெகல்பத்ர பத்மே போன்றவர்களை கொண்டு வந்தது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அளித்திருக்கின்றது. அடுத்த கட்டமாக இவர்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாகவும் அடுத்த இந்த சொத்து குவி சொத்து குவிப்பு வழக்கல் சம்பந்தமாகவும் முக்கிய புள்ளிகளை இங்கே கொண்டு வருவார்கள் என்று நம்பப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விசாரணைகள் எந்த அளவுக்கு சரியான பாதையில செல்கின்றது என்பதனை. அடுத்ததாக இந்த பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமான விஷயங்களை ஆளும் கட்சியிலிருந்து பலரும் பலவிதமாக வெளிப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக நாங்கள் முதல் சொன்னது போல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் இந்த ப இந்த பாதாள உலக குழுக்களை முற்றாக ஒழிப்போம் என்று சொல்லியிருந்தார். அதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சரியான தண்டனை கொடுப்பார். குறிப்பாக இஷாரா செவ்வந்தி உட்பட பலருக்குமே சரியான தண்டனை வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
அதே மாதிரி அன்ரோ மாரசநாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட இந்த பாதாள உலக கும்பல் போதைப்பொருள் கலாச்சாரத்தை முற்றாக ஒழிப்போம், இதுல அரசியல் தலைகள் பல உள்ள வந்திருக்கின்றன, இந்த அரசியல் தலைகளை கண்டுபிடிக்கிறதா எங்களுடைய முக்கியமான நோக்கம் என்கிற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். யாரு? அன்ரோ மாரசநாயக். அந்த வகையில இப்ப நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இது சம்பந்தமான இன்னொரு முக்கியமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, அவர் என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, சட்டம் தற்போது உரிய வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனினும் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய தரப்புகளை அரசியல் பழிவாங்கல் என்று விமர்சித்து வருகின்றன. இதை அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே குற்றவாளிகள், பாதாள உலக குழுவினர், போதைப்பொருள் வியாபாரிகள் ஆகியோரை கைது செய்ய பின்னர் அவர்கள் வழங்கும் தகவல்களின் அடிப்படையிலேயே கைதுகள் இடம்பெறுகின்றன. அது இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. அவ்வாறு கூறி சட்டம் நடைமுறைப்படுத்துவதை தடுக்க முடியாது. எவருக்கும் அநீதி இழைக்கப்படவில்லை. சட்டத்தின் பிரகாரமே நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. பாதாள உலக குழுக்களை அண்டி இருந்த தரப்புகள் தான் தற்போது அஞ்சுகின்றன. போலீசாருக்கு தேவையான வளங்களையே அரசு வழங்கி வருகின்றது. விசாரணைகளில் தலையிடவில்லை என்ற கருத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இப்ப நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் கூறுகின்ற கருத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது கூட அண்மையில நாமல் ராஜபக்ச மேல கூட ஒரு விமர்சனம் வந்தது ஆளும் தரப்பிலிருந்து. நாமல் ராஜபக்சனுடைய பெயரை இன்னும் இஷாரா செவ்வந்தி சொல்ல இல்லை, ஆகவே நீங்கள் பயப்பட்டு பதற வேண்டிய அவசியம் இல்லை என்று நாமல் ராஜபக்ச மேல குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. சுத்தி சுத்தி இந்த ராஜபக்ச குழுவினர் தான் இதன் மேல உண்மையிலேயே உள்வாங்கப்படுகின்றார்கள். ஆகவே இனி ராஜபக்சனுடைய கைது என்பது சாத்தியமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. முன்னைய நாட்களில் கூட பிள்ளையானுடைய கைதுக்கு பிறகு இந்த விஷயங்களை தான் பெரும்பாலும் கூறியிருந்தார்கள். இருந்தாலும் ராஜபக்சக்கள் இவரும் அந்த விடயத்தில் கைது செய்யப்படவில்லை. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விஷயம் எப்படி இந்த அரசியலை தாண்டி உள்ள போய் இவர்கள் இந்த விஷயங்கள்ல கைதுகளை மேற்கொள்ள போன்றார்கள் என்பதனை.